12ஆம் வகுப்பு கணிதம் அத்தியாயம் 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி 1.1 மூணாவது கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பண்ண போகிறோம். மூணாவது கொஷினில் ஒரு அணி கொடுத்துருக்காங்க. எஃப் ஆஃப் ஆல்ஃபான்ற ஒரு அணியை கொடுத்து f of alpha power whole inverse equal to f of minus alpha அப்படின்னு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும் இப்போ எஃப் ஆஃப் ஆல்ஃபா இன்வர்ஸ் அப்படின்னு ஏதோ எஃப் ஆஃப் ஆல்ஃபா ஒரு மேட்ரிக்ஸ் மாதிரி ஏன்ற மாதிரி கூட எடுத்துக்கலாம். அணி ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், முதல்ல அந்த கொடுக்கப்பட்ட அணிக்கு அணிக்கோவை கண்டுபிடிக்கணும். இப்போ எஃப் ஆஃப் ஆல்ஃபா வந்து cos alpha 0 sine alpha 0 1 0 minus sine alpha 0 cos ஆல்ஃபான்னு கொடுத்துருக்காங்க. அந்த அணியை நம்ம இப்போ அணிக்கோவையாக மாற்றி அதுக்கு மதிப்பு கண்டுபிடிக்கலாம். இப்போ முதல் நிறை வாயிலாக நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா அதை விரிவுபடுத்தலாம். முதல் நிறை வாயிலாக விரிவுபடுத்தும் போது cos alpha into cos alpha minus 0, ரெண்டாவது உறுப்பு 0ன்றதால தேவையில்லை, நேரடியாக சைன் ஆல்ஃபா மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா அது 0 கூட போட்டுனா எல்லா உறுப்புமே என்ன ஆகிடும், 0 ஆகிடும். Sine alpha into sine alpha வரக்கூடிய நிறை நிரல் விட்டோம்னா இங்கே இந்த 0 1 இதுதான் இருக்குது. இது 0 இன்ட்டு 0 0. அடுத்து மைனஸ் சைன் ஆல்ஃபா இன்ட்டு 1 வந்து மைனஸ் சைன் ஆல்ஃபா வரும். அது கழிக்கிறதுனால அது என்ன மாற்றிக்கலாம், ப்ளஸ் சைன் ஆல்ஃபாவாக போட்டுக்கலாம், ப்ளஸ் சைன் ஆல்ஃபா. ஸோ இப்போ இதை நம்ம cos alpha into cos alpha cos square alpha ஆகும், plus sine alpha into sine alpha 0 கூட வரும் 0, அதனால அது தேவையில்லை. நேரடியாக sine alpha into sine alpha sine square alpha. So cos square alpha plus sine square ஆல்ஃபாவுடைய மதிப்பு 1. இந்த 1 என்பது not equal to 0. அதனால் இப்போ நம்ம கொடுக்கப்பட்ட அணி எஃப் ஆஃப் ஆல்ஃபா அதோட அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிச்சோம். அந்த அணிக்கோவை மதிப்பு not equal to 0 வந்திருக்குது. அதனால் நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியும், இந்த அணி கொடுக்கப்பட்ட அணிக்கு இன்வர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். So f of alpha whole inverse காண முடியும் அல்லது காணலாம் அப்படின்னு எழுதலாம். சரி, அடுத்தது இந்த எஃப் ஆஃப் ஆல்ஃபா என்ற அணிக்கு நாம் இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும், அதுக்கு சேர்ப்பணி கண்டுபிடிக்கணும். ஸோ சேர்ப்பணி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு இந்த கொடுக்கப்பட்ட அணியுடைய ஒவ்வொரு உறுப்புக்கும் நாம் இணை காரணிகள் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ இங்கே வந்து நம்ம அது எப்படி குறிக்கணும், இப்போ ஏ என்ற அணியாக இருந்தால் ஏஐஜேன்னு எழுதுவோம். இங்கே எஃப் ஆஃப் ஆல்ஃபான்னு கொடுத்தனால எஃப் ஆஃப் ஆல்ஃபா சஃபிக்ஸ் ஐஜேன்னு போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு அணியாக எழுதும்போது இணைக்காரணியுடைய அணி எழுதணும். ஸோ இணைக்காரணிகள் அணி எழுதுறதுக்கு நம்ம ஏற்கனவே ஃபாலோ பண்ண மெத்தட் தான். முதல்ல வந்து ப்ளஸ் குறி போட்டு முதல் உறுப்பு காஸ் ஆல்ஃபா. இந்த காஸ் ஆல்ஃபாவுக்கு நம்ம இணைக்காரணி கண்டுபிடிக்க போகிறோம். அதனால் இந்த காஸ் ஆல்ஃபா வரக்கூடிய முதல் நிறையை நீக்கிடலாம், காஸ் ஆல்ஃபா வரக்கூடிய முதல் நிரலையும் நீக்கிடலாம். நீக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த 4 உறுப்பு வந்து ஒரு சிற்றணிக்கோவையாக எழுதுனா 1 0 0 cos alpha. So இது வந்து முதல் சிற்றணிக்கோவை. வெளியே ப்ளஸ் போட்டிருக்கோம். சிற்றணிக்கோவோட ப்ளஸ் சேர்ந்ததுன்னா அது இணைக்காரணியாக மாறும். அடுத்தது ஜீரோன்ற உறுப்புக்கு, ஜீரோன்ற உறுப்பு வந்து குறி என்ன பண்ணும்? மைனஸ். முதல் குறி ப்ளஸ் எடுத்தீங்கன்னா அடுத்த குறி மைனஸ். இப்போ 0 வரக்கூடிய முதல் நிறையை வெட்டலாம், 0 வரக்கூடிய இரண்டாவது நிரலையும் வெட்டலாம். 0 0 minus sine alpha cos alpha இது மட்டும். இப்போ 0 0 minus sine alpha cos alpha. அடுத்து மூணாவது உறுப்பு இந்த சைன் ஆல்ஃபாவுக்கு, சைன் ஆல்ஃபாவுடைய இணைக்காரணி கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு குறி வந்து ப்ளஸ்ஸு. இப்போ இந்த சைன் ஆல்ஃபா வரக்கூடிய முதல் நிறைய விட்டலாம், சைன் ஆல்ஃபா இருக்கக்கூடிய மூன்றாவது நிரலையும் விட்டுலாம். இப்போ மீதிக்கு 0 1 minus sine alpha 0 0 1 minus sine alpha 0. சரி, அடுத்து ரெண்டாவது நிறைக்கு வந்துடலாம். ரெண்டாவது நிலை வந்து குறி மைனஸ், மேலே ப்ளஸ் இருந்தால் கீழே என்ன பண்ணலாம்? மைனஸ். இப்படி ஆல்டர்னேட்டாக ப்ளஸ் மைனஸ் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். 0 வரக்கூடிய நிறைய விட்டுடலாம். 0 வரக்கூடிய நிரலை விட்டோம்னா 0 sine alpha 0 sine alpha. அடுத்தது 0 cos alpha 0 cos alpha. So அடுத்து என்ன வரணும்? மைனஸ்க்கு அப்புறம் ப்ளஸ் குறி, ப்ளஸ் குறி போட்டுட்டு இப்போ நம்ம இந்த ஒன்றுன்ற உறுப்புக்கு தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஒன்றுன்ற நிறைய, ஒன்றுன்றது வரக்கூடிய நிறைய வந்து ரெண்டாவது நிறை, ரெண்டாவது நிரல் விட்டோம்னா காஸ் ஆல்ஃபா சைன் ஆல்ஃபா அந்த இது வரும். அப்போ அது ஒரு சிற்றணிக்கோவை எழுதலாம் பாருங்க. காஸ் ஆல்ஃபா சைன் ஆல்ஃபா, அடுத்தது minus sine alpha cos alpha. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது மட்டும், இதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இதை கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம போட்டு பழகிட்டோம்னா கணக்குக்கு நேரம் வந்து குறைஞ்சிரும். அடுத்த உறுப்புக்கு போகலாம். இரண்டாவது நிறையில மூன்றாவது உறுப்பு, அது இரண்டாவது நிறைய நீக்கிடலாம், மூணாவது நிறைய நிரலை நீக்கிடலாம். காஸ் ஆல்ஃபா 0, அதே மாதிரி minus sine alpha 0. Cos alpha இந்த உறுப்பு எழுதும்போது என்ன வரணுங்க? Cos alpha 0, cos alpha 0. அடுத்தது minus sine alpha minus sine alpha 0. சரிதானே? இந்த 0 வரக்கூடிய நிறைய விட்டுரும், நிரலை விட்டுரும். இந்த நாலு உறுப்பு மட்டும் cos alpha 0 minus sine alpha 0. சரி, அடுத்து மூணாவது நிரலுக்கு போகிறோம். அங்கே மேலே மைனஸ் இருக்குன்னா கீழே வந்து என்ன இருக்கும்? ப்ளஸ்ஸு. இப்போ எந்த உறுப்பு? மைனஸ் சைன் ஆல்ஃபான்ற உறுப்பு. இந்த உறுப்பு வரக்கூடிய மூன்றாவது நிறைய விட்டுலாம், முதல் நிரலை நீக்கிடலாம். மீதி இருக்கிறது 0 சைன் ஆல்ஃபா 1 0 0 sine alpha 0 sin alpha 1 0. சரி, அடுத்தது மைனஸ். இப்போ எந்த உறுப்புக்கு போகிறோம் பாருங்க. மூன்றாவது நிறை இரண்டாவது நிரல் சந்திக்கிறது இந்த 0ன்ற உறுப்புக்கு. அப்போ இந்த நிறைய விட்டுறோம், இந்த நிரலை விட்டுறோம். மீதி நாலு உறுப்பு cos alpha sine alpha, cos alpha sine alpha. அடுத்து 0 1. இதை எடுத்து எழுதும்போது கொஞ்சம் தெளிவாக எழுதணும். அடுத்து இறுதி உறுப்பு மூணாவது நிறையில மூணாவது உறுப்பு, அதாவது மூன்றாவது நிரலும் மூன்றாவது நிறையும் சந்திக்கிற இடம் இந்த காஸ் ஆல்பா. இதுக்கான இணைக்காரணி. அப்போ குறி போட்டாச்சு ப்ளஸ். அடுத்து சிற்றணிக்கோவை எழுதணும். அது என்ன சிற்றணிக்கோவையில் என்ன இருக்கும்? காஸ் ஆல்பா 0, அடுத்து 0 1, அவ்வளோதான். இப்போ 9 உறுப்புக்கு நாம் என்ன பண்ணிட்டோம்? இணைக்காரணிகள் எழுதிட்டோம். இந்த அணி இணைக்காரணிகளை கொண்ட அந்த அணிக்கு பேர் இணைக்காரணிகளின் அணி. இது கொடுக்கப்பட்ட அந்த எஃப் ஆஃப் ஆல்பா என்ற அணிக்கு இணைக்காரணிகளுடைய அணி. இதை நம்ம நேரடியாக சுருக்கி பழகிட்டால் நமக்கு நிறைய நேரம் மீதியாகும். இது ப்ராக்டிஸ் போக போக உங்களுக்கு தெரியும். இப்போ சரி, இப்போ இந்த ஒவ்வொரு அணிக்கோவையும் நாம் விரிவுபடுத்தி எழுதலாம். இந்த அணி ஈக்குவல் டு, இப்போ பார்த்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் வந்து ப்ளஸ் இருக்குது. இதை அப்படியே நேரடியாக எழுதிட்டீங்கனாலும் தப்பு இல்லை. ப்ளஸ் இன்ட்டு இப்போ பாருங்கள், 1 into cos alpha cos alpha. நான் ஏற்கனவே சொன்னது தான். ரெண்டாவது மூலைவிட்டத்தில் வரும்போது அது வந்து என்ன இருந்தால் குறி மாற்றி போடணும்னு சொல்கிறேன். ஏன்னா கழிக்கிறதுனால இங்கே ப்ளஸ் வந்தால் மைனஸ் ஆகும், மைனஸ் வந்தால் ப்ளஸ் ஆகும். ரெண்டையும் பெருக்கிடுங்க முதல்ல. பெருக்கிட்டு என்ன குறி வருது அது இங்கே 0 வரதுனால எந்த குறியும் பிரச்சனை இல்லை. சரி, அடுத்த உறுப்பு மைனஸ். இங்கே பாருங்க, 0 into cos alpha 0 into sine alpha வந்து 0 மைனஸ் 0. இது போடணும்னு கூட அவசியம் இல்லை. முதல்ல வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற வரைக்கும் நம்ம இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு பழகிக்கலாம். 0 into 0 0, minus sine alpha into 1 minus sine alpha வரும். கழிக்கிறதுனால அது என்னவா மாறும்? ப்ளஸ் சைன் ஆல்ஃபாவாக மாறும். இது கிளியர் தானே? இது கொஞ்சம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம்ல போட்டோம், அடுத்தது போட்டாச்சு, அடுத்தது வந்து முடிஞ்சது. அடுத்து ரெண்டாவது நிறைக்கு வந்துடலாம். இந்த நிறையில வெளியே மைனஸ் இருக்கு, வெளியே மைனஸ் இருக்கு, உள்ள வந்து 0 into cos alpha 0, 0 into sine alpha 0. அப்போ இங்கே என்ன வரும்? 0 மைனஸ் 0 வரும். அடுத்தது ப்ளஸ், இங்கே கொஞ்சம் பாருங்க, என்ன ரெண்டுலேயுமே உறுப்பு இருக்குது. Cos alpha into cos alpha cos square alpha. ஃபர்ஸ்ட்ல பெருக்கிறதுல குறிய எந்த மாற்றமும் வரக்கூடாது. ப்ளஸ் வந்தால் ப்ளஸ் போடணும், மைனஸ் வந்தால் மைனஸ் போடணும். அடுத்து இந்த மூலை விட்டத்தில் பெருக்கும்போது இந்த minus sine alpha into sine alpha minus sine square alpha, கழிக்கிறதுனால அது என்னவா மாறும்? ப்ளஸ் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபாவாக மாறும். சரி, அடுத்தது இந்த உறுப்பு மைனஸ் வெளியே இருக்கு. Cos alpha into 0 0, இதுவும் 0 தான். அப்போ 0 ப்ளஸ் 0 இல்லை மைனஸ் 0 ரெண்டு ஒன்று தான். நாங்கள் நம்ம ஒரு ரூல் சொன்னால் அந்த ரூலை படி அப்படியே போட்டுக்கோங்க. சரி, அடுத்தது ப்ளஸ், 0 into 0 0, 1 into sin alpha minus sin alpha. சரி, அடுத்தது minus cos alpha into 1, அது cos alpha. 0 into sin alpha 0, so minus 0. Okay, கடைசியாக வந்து ப்ளஸ் குறிக்குள்ள 1 into cos alpha cos alpha minus என்ன 0. அவ்வளோதான் இந்த உறுப்பு. இப்போ நேரடியாக இந்த அணிக்கு இந்த சிற்றணி இணைக்காரணியுடைய அணி எழுதாமல் நேரடியாக இது கூட எழுதிக்கலாம், தப்பு கிடையாது. சரி, இப்போ இதை சுருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. Cos alpha 0 plus into plus வந்து சைன் ஆல்ஃபா, அவ்வளோதான். So cos alpha 0 sine alpha. அடுத்தது 0 cos square alpha plus sine square alpha மதிப்பு 1. அடுத்ததுல 0. இங்கே மூணாவது உறுப்பு minus sine alpha minus sine alpha. இது மைனஸ், இங்கே வந்து நமக்கு காஸ் ஆல்ஃபா மைனஸ் 0 வருது இல்லையா? இப்போ இந்த இடத்துல வந்து இது எந்த உறுப்பு நம்ம இது வரக்கூடியது. இங்கே வந்து ஆக்சுவலாக நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம். இந்த 0ன்ற உறுப்புக்கு நம்ம இணைக்காரணி கண்டுபிடிக்கும் போது இந்த நிறையும் நிரலும் வரணும். அப்போ cos alpha sine alpha 0 0 வரணும். Cos alpha sine alpha 0 0, இங்கே 1 போட்டோம், அது வந்து என்ன வரணும், 0 வரணும். அப்படி பார்க்கும்போது இங்கே இதுவும் 0 தான், இதுவும் 0 தான், இதுவும் 0 தான். அப்போ இந்த கடைசி உறுப்பு என்ன வரும் நமக்கு, 0 வரும். சரி, அடுத்தது ப்ளஸ் காஸ் ஆல்ஃபா. சரியா, அவ்வளோதான். இப்போ இந்த உறுப்புகள் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இது வந்து எதை குறிக்கிறது, நம்மோட இணைக்காரணிகள் அணியான f of alpha suffix ij, அதாவது இணைக்காரணிகளின் அணி. சரி, அடுத்தது இணைக்காரணிகள் அணி கண்டுபிடிச்சாச்சு. இது வந்து நம்ம சேர்ப்பணியாக மாற்றணும். Adjoint of f of alpha, கொடுக்கப்பட்ட அணிக்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கிறோம். அது வந்து எதுக்கு சமம்னா f of alpha suffix ij என்ற இணைக்காரணிகள் அணி இருக்கு இல்லையா, அதுக்கு டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்குது, நிறை நிரல் மாற்று அணி கண்டுபிடிக்கிறதுக்கு சமம். என்ன பண்ணணும், இந்த அணி இருக்கு பாருங்க, இந்த அணிக்கு நிறை நிரல் மாற்று அணி கண்டுபிடிக்கணும். நிறை நிரல் மாற்று அணின்னா நமக்கு தெரியும், நிறைய வந்து என்ன மாற்றணும், நிரலாக மாற்றணும். சரியா, இப்போ ஒவ்வொரு நிறையா எடுத்துக்கலாம். முதல் நிறை cos alpha 0 sin alpha, இதை வந்து நம்ம நிரலாக மாற்றும் போது cos alpha 0 sin alpha. சரி, அடுத்து ரெண்டாவது நிறை எடுத்துக்கலாம், 0 1 0. அதை என்ன மாற்ற போகிறோம், அதை வந்து நிரலாக எழுதணும், 0 1 0. சரி, அடுத்தது மூணாவது நிறை minus sine alpha 0 cos alpha. அப்போ இது வந்து minus sine alpha 0 cos alpha.
இதுதான் வந்து கொடுக்கப்பட்ட அணிக்கான சேர்ப்பு அணி. சரி, சேர்ப்பு அணி முடிஞ்ச உடனே நம்ம வந்து ஏ இன்வர்ஸ் இங்கே கொடுத்த அணிக்கு வந்து என்ன? எஃப் ஆஃப் ஆல்ஃபா இன்வர்ஸ். அதுக்கு என்ன ஃபார்முலா நமக்கு? எஃப் ஆஃப் ஆல்ஃபா இன்வர்ஸ் வந்து equal to 1 by determinant of f of alpha into adjoint of f of alpha. சரியா? இப்போ நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். 1 by determinant of f of alpha எவ்வளோ? 1. அப்போ 1 by 1. சரி, adjoint of f of alpha இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்க. Cos alpha 0 minus sin alpha 0 1 0, sin alpha 0 cos alpha. இப்போ 1 by 1னா 1 தான். அதனால் இது வந்து நமக்கு அப்படியே ஏற்கனவே இருந்தது தான் கிடைக்கும். ஸோ அப்போ என்னது? Cos alpha 0 minus sin alpha 0 1 0, sin alpha 0 cos alpha. இப்போ இது வந்து நமக்கு ஒன்றாவது ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். எஃப் ஆஃப் ஆல்ஃபா இன்வர்ஸ் கண்டுபிடிச்சோம், கொடுக்கப்பட்ட அணிக்கு நேர்மாறு அணி கண்டுபிடிச்சாச்சு. சரி, அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்கன்னா f of minus alpha, f of minus alpha இது என்னன்னா இந்த எஃப் ஆஃப் ஆல்ஃபா கொடுத்துருக்க அணியில் எங்கெல்லாம் ஆல்ஃபா வருதோ அங்கெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்? மைனஸ் ஆல்ஃபா போடணும். அப்போ அது எப்படி எழுதலாம் பாருங்க. Cos of minus alpha 0 sine of minus alpha. சொல்றது புரியுது இல்லையா? எங்கெல்லாம் ஆல்ஃபா வருதோ அங்கெல்லாம் என்ன பண்ணணும்? Minus alpha. அடுத்த கொடுத்துருக்க அணியில் அடுத்து 0 1 0, அதில் மாற்றம் கிடையாது. மூணாவது நிலையில் minus sine of minus alpha 0 cos of minus alpha. என்ன பண்ணியிருக்கோம்? ஆல்ஃபாவுக்கு பதிலாக நம்ம எங்கெல்லாம் ஆல்ஃபா வருதோ அங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம்? மைனஸ் ஆல்ஃபா போட்டிருக்கோம். எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா அதில் வந்து நம்ம cos of minus alpha 0 sine of minus ஆல்ஃபான்னு போட்டிருக்கோம். 0 1 0 போட்டிருக்கோம். Minus sine of minus alpha 0 cos of minus ஆல்ஃபான்னு போட்டிருக்கோம். இப்போ நமக்கு ஆக்சுவலாக இங்கே வந்து என்னென்னா காஸ் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா அப்படின்றது வந்து காஸ் ஆல்ஃபா தான். +1 ட்ரிக்னாமெட்ரியில் படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி சைன் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா அது என்ன ஆகும்னா மைனஸ் சைன் ஆல்ஃபா ஆகும். காசுக்குள்ள மைனஸ் வந்ததுன்னா அது வந்து என்ன பண்ணும்? மைனஸ் ஆல்ஃபா ப்ளஸ் ஆல்ஃபா மாறி வரும். ஆனால் சைனுக்குள்ள மைனஸ் ஆல்ஃபா வந்ததுன்னா அந்த மைனஸ் வந்து வெளியே வந்துடும். அப்போ மைனஸ் சைன் ஆல்ஃபா. இந்த ரிசல்ட் நாம் படிச்சிருக்கோம். அதனால இப்போ இந்த எஃப் ஆஃப் ஆல்ஃபா மைனஸ் ஆல்ஃபான்றது என்னவா மாறும் பாருங்க.
இங்கே ஏற்கனவே காஸ் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா, அப்போ அது காஸ் ஆல்ஃபான்னு எழுதிக்கலாம் அப்படியே. சரி, அடுத்தது 0, அதில் மாற்றம் கிடையாது. சைனுக்குள்ளே மைனஸ் வந்தால் அது மைனஸ் சைன் வந்து வெளியே வரணும்னு சொல்கிறோம். அப்போ மைனஸ் சைன் ஆல்ஃபா. சரி, அடுத்தது 0 1 0, minus of minus sine alpha, சைனுக்குள்ளே minus alpha வந்துருக்கு, அது மைனஸ் வெளியே வரணும். ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்குது, அப்போ ரெண்டு மைனஸ் சேர்ந்து என்ன மாறிடும்? ப்ளஸ்ஸாக மாறிடும். அடுத்தது 0, காசுக்குள்ளே மைனஸ் ஆல்ஃபா இருக்குது, அது வந்து காஸ் ஆல்ஃபா அப்படியே. அப்போ இந்த ரெண்டு ஃபார்முலாஸையும் நம்ம பயன்படுத்திக்கிறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபாவோட வேல்யூ, இது வந்து ரெண்டாவது ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். ஸோ அப்போது 1 2லேருந்து சமன்பாடுகள் 1, 2லேருந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, ரெண்டு சமமாக இருக்கு இல்லையா? ஏதாவது f of alpha whole inverse, f of ஆல்ஃபாவுடைய நேர்மாறு அணியும் எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபாவும் எப்படி இருக்கு? சமமாக இருக்கு. அப்போது இந்த நம்ம என்ன இதான் நம்ம நிரூபிக்க வேண்டியது. சரியா? அதனால் இந்த ப்ரூஃப் வந்து நம்ம நிரூபிச்சாச்சு.